மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi, நான் உங்கள் சரிதா பாட போகிறேன். enjoy பண்ணுங்க. நீ வந்ததும் மழை வந்தது நெஞ்சிக்குள் ஆனந்தம். நீ பேசினால் என் வாழ்க்கையில் அங்கெங்கும் பூவாரும். நீ எங்கே என் அன்பே, மீண்டும் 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 நீதான் எங்கு வேண்டும் உந்தன் அன்பு. மின்சார கண்ணா என் மன்னா, உன்னாடையில் ஆட உன் பிள்ளை வாரா, உன்னாசை ஓசை கேளாய், கூந்தலின் ஒரு மூச்சிலே நீ குளிர்காய்.
கண்ணுக்குள்ளே நிற்கிறிய காதலனே, உன்னை விட்டா யார் துணையே? கண்ணை மூடி கிடைச்சாலும் உன் முகந்தான் நினைவுகள் தோண.
சொல்லித்தரவா சொல்லித்தரவா சொல்லித்தரவா, ஒன்னே ஒன்னா ஒன்னே ஒன்னா சொல்லித்தரவா, சொல்லிக் கொடுப்பேன் சொல்லிக் கொடுப்பேன் கேட்பதில்லை நீ. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா அதிராட்டமா, இது நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணினா நாடுறேன். அதப்பா 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க இங்கு வாழணும். ஒன்று கொண்டு.